ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு கேமுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டோம்.
என்னம்மா பெரிய இங்கிலீஷ்.
கேம் விளையாடுறதுக்கு எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கேம்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அது வேற ஒன்றும் இல்லை, கார்ட் கேம் தான், Pokémon cards. நாங்கள் வந்து ஒரு ஷாப்பில் வந்து பத்து ரூபாய்க்கு எட்டு கார்ட்ஸ் வாங்குவோம். அப் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு எங்கள் அம்மா வந்து காசு கொடுப்பாங்க. அதில் பாதியே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி இவ்வளோ கார்ட்ஸ் சேர்த்துட்டோம்.
அப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து Black cards and rainbow cards.
இந்த கார்ட்ஸ் வந்து எங்களுக்கு சும்மா கிடைக்கல. நாங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பாவோட சொன்ன பேச்செல்லாம்
மேம், இவர் பொய்ய ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ண சொல்லுங்க மேம். வாயை திறந்தாலே பொய் தான் பேசுறாங்க.
அதனால நான் எல்லாத்தையும் செஞ்சோம். கஷ்டம்.
அதனால எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் gift கிடைச்சிச்சு. எங்கேருந்து வாங்கினாருன்னா Amazonல இருந்து தான் வாங்கினாரு. உங்களுக்கும் இந்த கார்ட்ஸ் வேணும்னா லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. அன்பாக்ஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிளாக் கார்ட்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா ரெயின்போ கார்ட்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வாரமே நல்ல நல்ல கார்ட்ஸாக தாங்க வந்திருக்கு. இங்க பா இங்க பாருங்க. இங்க பாருங்க எங்களுக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்குன்னு. இங்க பா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எத்தனை எவ்வளோ பவர்ஃபுல்லான கார்ட்ஸ்ன்னு பாருங்க. எனக்கு எத்தனை ஹெச்பி கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இதுல
பிளாக் கார்ட்ஸ்னாலே வந்து அட்டகாசம் தாங்க. எல்லா கேரக்டர்ஸும் சும்மா சூப்பராக இருக்குது. அந்த பிளாக் தாங்க அட்ரா. இதில் வந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அம்பரியன் இருக்கு, ஜி
நம்ம கிட்ட இதுல பாத்தீங்கன்னா சாரிசார்ட், ஜைகாட்டமேக்ஸ், ஜைகாட்டமேக்ஸ், ஜைகாட்டமேக்ஸ் டர்ட்டில், ஜைகாட்டமேக்ஸ், பிகாச்சு, அதுக்கப்புறம் Gigantamax, Pikachu and Charizard, Darkrai, Darkrai, Darkrai தாங்க இதுல உண்மையான அட்ராக்ஷனுங்க.
அப்புறம் பிகாச்சு, என்கிட்ட இருக்குது நார்மல் கார்ட்ஸ்ல.
இங்கே பாருங்க, என் தம்பி வந்து சந்தோஷத்துலேயே கீழே போட்டேன் மொத்த கார்ட்ஸையும். வந்து பிளாக்கு, இன்னொன்று நம்ம எங்களுக்கு வந்து ரெயின்போ. ரெயின்போ cards unbox பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஷும் பீகாச்சும், அப்போ பின்னாடி வந்து போக்கி பால் போக்கி பால் இருந்துச்சு. அப்புறம் கீழே வந்து போக்கிமான் இருக்குது. இப்போ வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். வந்து பிளாக்லேயும் ரெயின்போலையும் ஒன்று
கைஸ், நம்ம காட்டாமலே விட்டுட்டா அதான் வந்து டிராகனைட். உனக்கு
பிளாக்லேயும் ரெயின்போலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்லேயே ஐம்பத்தஞ்சு கார்ட்ஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக சேர்த்துனா hundred and ten cards. So
என்கிட்ட ஒன்று வந்திருக்கு. அவன் அவன் அவன்கிட்ட இருக்கிற மாதிரி என்கிட்டயும் வந்திருக்கு. இங்க இதை பாருங்க, நான் உன்னோட பாதி இதுல பார்த்தேன்.
உள்ள வந்துச்சு.
கைஸ், இல்ல ஹெச்பி பாருங்க, தூத்தம் எத்தனை பார்த்துக்கோங்க கைஸ். மாசுனா இதுதான் கைஸ் மாசு. இங்க பாருங்க கைஸ், மாஸ் மாசுனா பிளாக் தான் கைஸ் மாசு. பார்த்து நல்லா தான் கைஸ் இருக்கு.
ரெயின்போ கார்ட்ஸே பாருங்க, கலர்ஃபுல்லாக கொஞ்சம் கிரேசியாக இருக்குது. பாருங்க பின்னாடி எப்படி கா
பிளாக் சார்ஜர் என்கிட்ட வந்திருக்கு
அதுக்கு ஷைனிங் சார்ஜரா
கைஸ். என்கிட்ட பிளாக் சார்ஜர் வந்திருக்கு. நீ இருக்கிறது எல்லாமே என்கிட்டயும் இருக்கு. பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே,
இல்லை, நிறைய கார்ட்ஸ் வித்தியாசமாக இருக்குது.
ஆமா, இவனோட காட்சி கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா என் காட்சியில மொத்தமா மொத்தமா கைஸ், இங்க நம்ம ரெசரப்ப காட்டவே பண்ணிட்டோம் கைஸ். ரெசராம்ப் இதுக்கு அட்டாக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
கிளாசிக் மேட்ச் போடலாம் Pokémon cards.
இதுல மொத்தமா அஞ்சு அஞ்சு கார்ட்ஸ் வச்சு தான் மொத போறோம். வாங்க பார்த்தரலாம்.
அது இப்படி இப்படி வைக்கணும், இப்படி இப்படி வைக்கணும்டா, இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணும்டா. மூணு மூணு கார்ட்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, அஞ்சு அஞ்சு கார்ட்ஸ் வந்திருக்கு, பரவாயில்ல. அட்டாக்கா ஹெச்பியா?
அட்டாக்
ஏய்,
அட்டாக்.
எந்த சைடு சூஸ் பண்ணுற? சைடு சூஸ் பண்ணுற? அப்போ திருப்பி வை.
என்ன பார்க்குறா?
Attack.
Attack. You win the game. இல்ல கச்சிதா, you win the game. So வந்து இந்த பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நான் நான் தான் கழிச்சு ஜெயிச்சிருக்கிறேன்.
ஏய் இப்போ தாடா எங்க இப்போ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ச் போடலாம்.
குளுக்குடா.
ஏய், இந்த டைம் தாண்டி இப்படி தாண்டா பண்ண போகிறோம். தாண்டா மேட்ச் ஒரிஜினல் கிளாசிக் மேட்ச்.
இங்கே பாருங்க கைஸ். ஏய்
ஐயோ, இஎக்ஸ் தாண்டா பார்த்தேன். ஏன்டா சும்மா ஏபிசிடி பேசிக்கிட்டு இருக்கிற? வந்த உடனே எவனோ பெரிய ஆச்சரியம்.
இருடா, இன்னும் குளுக்குண்டா. அதுக்கப்புறம் திரும்பவும் உனக்கு அதே கார்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
கார்ட்ஸ் அட்டாக் ஹெச்பி எந்த சைடு சூஸ் பண்ணுற? எடு. அட்டாக் ஹெச்பியா?
ம் ஹெச்பி
ஃபஸ்ட்டு கார்டு எனக்கு.
தூக்குடா. என்ன என்கிட்டயடா பட்டி போட்டு
இப்போ நான் தான் ஷைனிங் சாரிசார்டு.
ஹெச்பி அட்டாக்கடா.
ரெண்டுமே எடுத்தாலும் நீ தாண்டா ஜெயிப்ப.
ம்
இந்த வாட்டி எனக்கு என்னன்னு பார்க்கலாம். நீ திருப்புடா. உனக்கு என்ன? எனக்கு ஹெச்பி. திருப்பு.
H P.
Thousand. Sachin இந்த game.
I win the game guys.
சரிங்க கைஸ், உங்களோட லீவில் வந்து நீங்கள் எந்த கேம் வந்து விரும்பி விளையாடுவீங்க? நாங்கள் வந்து Pokémon cards தான் விளையாடுவோம். நீங்கள் விளையாடுறீங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபார் வாட்சிங் கைஸ்.
For வாட்சிங் கைஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. பாய்.
பாய்.